One travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one
இருக்கிறார், அவரிடமே கேட்கலாம். ஆல்வின், குறிப்பாக 14 சென்டிமீட்டர் மழை தமிழ்நாட்டிலேயே அதிகமாக அங்குதான் மழை பொழிந்திருக்கிறது. அங்கு தற்பொழுது நிலை எப்படி இருக்கின்றது? அந்த ஊத்துமலை அது அந்த கிராமம் குறித்தும் அந்த பகுதி குறித்தும் சொல்லுங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அமைந்திருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்ட மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, அதே போன்று மாஞ்சோலை, இந்த கிராமங்கள்ல தான் அதிகபட்சமான மழை பொழிவு என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக 14.4 சென்டிமீட்டர் அளவிற்கு ஊத்து என்ற அந்த மலை கிராமத்துல மழைப்பொழிவு நேற்று ஒரே நாள்ல கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக அருகில் இருக்கக்கூடிய நாலுமுக்கு கிராமத்துல 13.5 சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், காக்காட்சி அந்த கிராமத்துல 10.8 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலையில 8 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு என்பது பதிவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று ஒரே நாள்ல 65 சென்டிமீட்டர் அளவிற்கு அது பதிவாகி இருக்கிறது. எனினும் கூட தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஊத்து அந்த பகுதியில தான் மழைப்பொழிவு என்பது அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது. அங்கு நல்ல மழைப்பொழிவு அந்த தேயிலை தோட்ட மலை கிராமங்கள்ல இப்போது அங்கு பெரிய அளவிற்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இல்லை. இன்னும் சில குடும்பங்களும் பல்வேறு குடும்பத்தினரும் அங்கே வசித்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மிக முக்கியமான இடங்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல நல்ல மழைப்பொழிவு கிடைக்கக்கூடிய பட்சத்துல அந்த மழைப்பொழிவின் உடைய நீர்வரத்து என்பது மணிமுத்தாறு, அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய மற்ற அணைகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அங்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த மழைப்பொழிவில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் தான் மணிமுத்தாறு அணைக்கான வரத்தாக, நீர் வரத்தாகவும் இருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில ஆண்டு முழுவதுமே மிக முக்கியமாக தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை இந்த இரண்டு காலங்களிலும் மிக முக்கியமான நல்ல மழைப்பொழிவை பெறக்கூடிய பகுதிகளாக அந்த மலை கிராமங்கள் இருக்கிறது. அதுதான் இன்றைய நேற்று ஒரே நாள்ல அந்த 14.4 சென்டிமீட்டர் அளவிற்கு அதிகபட்சமான மழைப்பொழிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மோகன்,
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.